ஆவியானவர் இதற்காக ஜெபிக்க ஏவினார். ஆமே, நீங்க வேண்டியது நீங்கள் என்ன பிரச்சனை, இது ரொம்ப முக்கியம். பலவீனத்தை நீக்கும், அப்புறமா அவிசுவாசத்தை நீக்கும், அப்புறமா ஆ பாவத்தினால் வந்த ஆ வாயின் பாவத்தினால வந்த விளைவுகளை நீக்கும். பாவத்தினால் வந்த விளைவுகள் நீக்கப்படணும்னா மன்னிக்கப்படணும். மன்னிக்கப்படணும்னா நான் பண்ண தப்புன்னு சொல்லணும். இது ரொம்ப முக்கியம். ஆமே, ஆண்டவர் உங்களை மன்னித்தார்னு சொன்னாலும் மன்னிப்பு வராது. மன்னிப்பு வரணும்னா நான் பண்ணதை சொல்லணும். யோபு லைஃப்ல சிறையிருப்பு மாறுறதுக்கு யோபு தான் பண்ண தப்ப சொன்னா, யோபு பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா? பேசினது. யோபு என்ன சொல்லுவா தெரியுமா? புத்தி நம்ம பேசிட்டேன், அப்படி வாய புத்துறாரு, பேசிட்டேன், அவ்வளவுதான், அவன் லைஃப் கிளியர் ஆயிட்டு. ஒத்துக்கோங்க, ஐயோ நான் பேசவே இல்லை. மோசேக்கு தெரியாது என்ன பேசுறாங்க. ஏன்னா அவங்க எங்க பேசுறாங்க? கூடாரத்துக்குள்ள. ரொம்ப முக்கியங்க. பிள்ளைங்க கிட்ட வச்சு, இது சொன்னதுனால பிள்ளைங்க கிட்ட வச்சு இன்னொருத்தங்களை பத்தி குறை சொல்லாதீங்க. அந்த பிள்ளைங்களுக்குள்ள அவங்கள அறியாம உள்ள அந்த பிள்ளைங்க நம்மளை விட சொல்லுவாங்களா, அப்பா எட்டு அடினா பிள்ளை பதினாறு அடி, நாக்கும் அப்படி நீளம் மறக்கக்கூடாது. ஆமா, பிள்ளை இது வேண்டாம். ஹல்லேலூயா. அதுல ரொம்ப ரொம்ப பாதிக்கும். நோவாவின் பிள்ளைங்க, ஒரு பையன் அப்பா குறைய வெளியே சொன்னான், இன்னொரு பையன் அதை மூடிட்டான். வெளியே சொன்னவன் தலைமுறை சபிக்கப்பட்டது, மூடினவன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டது. சரி, இதெல்லாம் பைபிள்ல வந்து கதையா படிச்சுட்டு போறதுக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு தெரியாது அது எப்படி பாதிக்கணும், எப்படி கொள்ளிவாய் சர்ப்பம் உள்ள என்ட்ராயிட்டு கதை முடிஞ்சு. நம்ம ஃபேமிலியை பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்களை பத்தி பேசலாம். எல்லாம் கரெக்டா இருக்கா, என் லைஃப் கரெக்டா இருக்கா, என் மனைவி லைஃப் கரெக்டா இருக்கா, என் ஹஸ்பண்ட் லைஃப் கரெக்டா இருக்கா, என் பிள்ளைங்க லைஃப் கரெக்ட், எல்லாம் எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குதா, ஓகேவா? அப்படி பார்த்தா நம்ம இன்னொருத்தவங்களை பத்தி, ஐ என்னங்க அங்க இப்படி போவியா, இங்கே பெரிய. ஆமே, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. See, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறவங்களை குறித்து நமக்கு ஒரு பரிதாபம் வரணும்னா நம்மளை சார்ந்த யாராவது ஒரு ஆள் அங்க இருக்கணும். நீங்க பார்த்துருப்பீங்கன்னா தெரியும், இந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த ஐசியூல இருப்பாங்க, ஃபேமிலிஸ் எல்லாம் வெளியே இருப்பாங்க பாருங்க. ஒருவருக்கு ஒருவர் நல்ல எப்படி எவ்வளவு நாளா இருக்கிறாங்க அப்படியா, ஆ ஏன்னா இவங்களை சார்ந்த ஒரு ஆளும் இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்கும்னா இவங்களை அவங்க பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு உள்ள போகும்போது அந்த பக்கத்து பெட்டில் தான் எங்களா இருக்கிறாங்கன்னு பார்த்து சி அந்த அந்த சூழ்நிலையை அப்ப நம்ம விஷயம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். அதே பாதிப்புல இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பரிதாபம் வரும், ஒரு பாசம் வரும். நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாததும் இன்னைக்கு போர் அடிக்குதே. உங்களுக்கு தெரியுமா, சர்ச்சுக்கு ஒரு சிஸ்டர் எனக்கு பின்னாடிக்கு பின்னாடிக்கு பின்னாடி இருந்தாங்கல்ல, யாருன்னே தெரியாது. ஆமா, முடிஞ்சுது. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க என்ன நிலையில இருக்கிறாங்க தெரியாது. ஜெபம் பண்றேன்னு கதவு போட்டுறாங்க, நம்ம ஜெபம் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். யார்கிட்ட ஜெபம் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அதனாலதான் உன் கண்ணுல உத்தரம் இருக்கும் போது உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ பார்க்கிற. உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்துட்டேன்னா உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்ப பார்க்க மாட்ட, அதை எடுத்து போட வகை பார்ப்ப. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒருத்தங்க குறைய பார்த்து சொல்றது வேற, அதாவது அந்த குறை ஒருத்தங்க குறைய சொல்றது வேற, அந்த குறை நீங்கணும்னு சொல்றது வேற. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை, உத்தரம்னா பீம், உன் கண்ணில் பெரிய பில்லரே வச்சிருக்க, பெரிய பீமே வச்சிருக்கிற. அந்த பீம் நீண்டு தான் உன் சகோதரன் கண்ணில் ஒரு துரும்பு விழுந்துட்டு. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு ஒருத்தங்க வந்து பிரைஸ் லார்ட்னு சொல்லி கை கொடுக்குறோம். கை கொடுத்து அவங்க பாக்குறாங்க. உடனே நம்ம என்னங்க உங்க கை எச்சியா இருக்கு, உனக்கு கை கொடுத்ததுலதான், அது நமக்கு தெரியாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சபை வந்து வெளியெல்லாம் விட்டுருவோம், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, இதெல்லாம் விட்டுருவோம். அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க பாம்பளை வளர்த்துட்டு இருப்போம். நாங்க பேசினதுனால் ரொம்ப முக்கியம். சில அதாவது நம்ம பல எல்லாரும், நானும் பேசுறேன், எல்லாரும் பேசுறோம். ஆனா நமக்கு தெரியணும், நான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறேன், உடனே அடிக்கணும் நெஞ்சு. அப்படி அடிக்கலைன்னா பாம்பு கோட்டைக்குள்ள போயிட்டோம்னு அர்த்தம். இல்ல இல்ல, உடனே ஸ்டாப் பண்ணிடணும். நீங்க இருக்கிற இடத்துல இப்படி யாராவது பேசுறாங்களா, ஒண்ணு அவங்கள ஸ்டாப் பண்ண முடிஞ்ச ஸ்டாப் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களை வேற இடத்துல, ஏ நான் கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன், போறோம் போறோம் போறோம், இப்படி ரெண்டு வாட்டி பண்ணுங்க, மூணாவது வாட்டி பேச மாட்டாங்க. எத்தனை பேர் இப்ப என்கிட்ட பேச மாட்டாங்க தெரியுமா? ரெண்டு வாட்டி பண்ணுங்க, மூணாவது வாட்டி பேச மாட்டாங்க. ரொம்ப பேசிட்டு இருக்கிறாங்களா, உடனே இப்போ ஒருத்தங்களை பத்தி உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உடனே நீங்க சிஸ்டர் உங்களுக்கு அப்படி தெரியுது இல்ல, இப்ப நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணோம். அவங்களுக்கு ஜெபம் வராது, ஏன்னா அவங்களுக்கு அது மாறக்கூடாது. நீங்க சிஸ்டர் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர் அப்படி சொல்லும் போது அவங்க ஜெபம் பண்ணி கண்ணீர் வருதுன்னா உண்மையில பாரம் இருக்குன்னு அர்த்தம். ஆமென்.